ஆலயத்துக்கு போனா எப்படி சுவாமியை கும்பிடணும் அப்படின்னா, ஆலயத்துக்கு போனோடனே சாமி நீங்க எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்றத ரெண்டாவது தான் கேட்கணும். முதல்ல நாம கேட்க வேண்டியதுன்னா, நான் சொல்லிட்டேன், ஆலயம் பொது, உலகத்துக்கு பொதுவானதுன்னு சொல்லிட்டேன். கேட்க வேண்டியது, இறைவா உலகத்துல எல்லாரும் நல்லா இருக்கணும், இந்த நாடும் நகரும் மக்களும் அத்தனை உயிர்களும் பல்கி பெருகி சிறப்பா இருக்கணும் இறைவா அப்படின்னு வேண்டிக்கிட்டு, அதுக்கப்புறம் அடியனுக்கு ஒரு விண்ணப்பம் இருக்கு, எனக்கு இந்த தேவை இருக்கு, இதை நிறைவேற்றி கொடு இறைவா அப்படின்றத கண்டிப்பா தாராளமா கேட்கலாம். ஏன்னா அப்பாட்ட போய் கேட்காம புள்ள யாருக்கிட்ட கேட்பான்? தனக்கு ஒரு வயிற்று வலின்னா குழந்தை யாருக்கிட்ட போய் சொல்லும்? அப்பாட்ட தானே சொல்லும். அதன் அடிப்படையில தாராளமா இறைவன் கிட்ட நம்ம என்ன பண்ணலாம், கேட்கலாம். சரி, இன்னொரு பாவனை இருக்கு, அவனுக்கு வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீன்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? வேண்டத்தக்கது எல்லாம் உனக்கு தெரியும்பா, நான் என்ன சொல்ல வேண்டியிருக்கு உனக்கு, நீயே பார்த்து தருவ அப்படின்னு அந்த பாவனையும் சரி. இந்த ரெண்டு பாவனையில எந்த பாவனையா இருந்தாலும் சரிதான்.